நம்ம உடல் ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் இருக்க தான் எல்லாரும் விரும்புவோம். அதுக்கு பலவித சத்தான உணவுகளை நம்ம தினமும் எடுத்துக்கிறோம். அதில் ஒரு முக்கியமான பொடி வகையை தான் இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு ஆதிரா ஜங்ஷனில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நான் ஒரு கட்டு முருங்கைக்கீரையை வாங்கி நல்லா தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் அப்படியே உருவி போட்டிருக்கேன். பெரிய பெரிய குச்சிகளை எடுத்துட்டு சின்ன சின்ன காம்புகள் இருந்தாலும் பரவாயில்லை, பழுத்த இலைகளை எடுத்துட்டு நல்ல ஒரு காட்டன் துணியிலையோ தட்டுலேயோ விரித்து ஒரு 4 நாள் அளவுக்கு நீங்கள் காய வச்சாலே அது நல்லா காஞ்சிருங்க. வீட்டுக்குள்ளே நிழல்லையே நல்லா காய வச்சுக்கோங்க, தூசி படாமல் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு அடிகனத்த பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு அதை வறுத்துக்கிறேன். சீரகம் வந்து நம்மளுக்கு நல்ல மருத்துவ பயன்கள் உள்ளது, அதனால் நான் அதை சேர்த்துக்கிறேன். அதோட காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது ரெண்டையும் நல்லா வறுத்துக்கணுங்க. ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்கனால இப்போ மேலும் காரத்துக்கு ரெண்டே ரெண்டு நார்மல் காரம் உள்ள மிளகா வத்தலை மட்டும் சேர்த்துக்கிறேங்க. அடுத்து வாயு தொந்தரவு இல்லாமல் இருக்க ஒரு 6 பல் பூண்டை உரித்து போட்டிருக்கேன். இதை எல்லாமே நம்ம அடிகனத்த பாத்திரத்தில் வெறும் வாணலியில் தான் நம்ம வறுத்துக்கிட்டு இருக்கோம். இதோட நான் உடலுக்கு தெம்பும் நல்ல எலும்புகளுக்கு வலுவும் கொடுக்கக்கூடிய தோல் உரிக்காத உளுந்து, அதாவது கருப்பு உளுந்து, முழு உளுந்தை போட்டு வறுத்துக்கிறேன். ஒரு கட்டு கீரைக்கு 50 கிராம் உளுந்து சேர்த்துருக்கேங்க. இதோட கொஞ்சம் காயத்தூள் சேர்த்து அதையும் நீங்கள் நல்லா வறுத்துக்கோங்க. இதெல்லாம் நம்மளுக்கு உடலில் வாய்வு தொந்தரவு கொடுக்காம இருக்குங்க. அடுத்து சுவைக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவு தூளுப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து நாம் பொடியை அரைக்கும் போது தேவைப்பட்டால் மேலும் கொஞ்சம் தூளுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வறுத்ததெல்லாம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு ஆற விட்டுருங்க. இப்போ நம்ம அடிக்கணத்தை பாத்திரம் யூஸ் பண்ணனால இந்த பாத்திரம் வந்து நல்லா சூடாக இருக்கும். அதில் நம்ம 4 நாளாக காய வச்சுருக்க இந்த முருங்கை இலையை வந்து எடுத்து போட்டு அந்த சூட்லேயே லேசாக கிளறி விடுங்க. உங்களுக்கு அந்த லைட்டோட எஃபெக்ட்டுக்கு இலைகள் பார்க்க பழுத்த இலைகள் மாதிரி இருக்குது, ஆனால் அது அப்படி இல்லைங்க. எல்லாமே நல்லா சுத்தம் செஞ்ச பச்சை இலைகள். இப்போ இந்த ஆறுன பொருளை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் மோடில் நல்லா அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு வந்து பூண்டு வந்து ஈரப்பதம் கொஞ்சம் கொடுக்கும், அதனால் மேலும் கொஞ்சம் கருப்புளுந்து மிக்சியில் போட்டு அரைக்கிறனால உங்களுக்கு கொஞ்சம் திரள் திரளாக இருக்கும், பரவாயில்ல. நம்ம இப்போ சூடாக இருக்கிற இந்த முருங்கை இலையையும் அதோடு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கணுங்க. நம்ம சத்தான உணவை வந்து எடுத்துக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் மெனக்கெட தான் வேகணும். பாருங்கள், பொடியோட கலரு எவ்வளோ அழகாக இருக்குது. இதில் நம்ம எக்ஸ்ட்ரா வேறு வேறு பருப்புகள் போட்டிருந்தா அந்த முருங்கை இலை பொடியோட தன்மை வந்து மாறி பருப்பு பொடி மாதிரி ஆகிடும். அதனால் இதில் உள்ள பருப்பே போதுமானது. எல்லா இலைகளையும் நான் அரைச்சிட்டேன். பாருங்கள், சூப்பராக பச்சை கலரில் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு. நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்க நம்ம வந்து உணவில் இந்த மாதிரி பச்சை கலரில் இருக்கிற உணவுகளை வந்து எடுத்துக்கணும். அதாவது இயற்கையான உணவுகளை நம்ம அடிக்கடி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. இப்போ இந்த பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு தட்டில் கொட்டி நீங்கள் அப்படியே ஆற விடுங்க. ஃபேனுக்கு அடியிலலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அப்படி இயற்கையான காற்றுல அது பாட்டுக்கு காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும்.
அந்த கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிற அந்த கட்டிகளை மட்டும் கையால் நல்லா உடச்சி விட்டுருங்க. இப்போ இது ஆறவும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாவு சலிக்கிற சல்லடையில் போட்டு சலிச்சுக்கலாம். ஆக்சுவலாக சலிக்கும் போது உங்களுக்கு அந்த திப்பிகள்லாம் அப்படியே மேலே நின்றோம். சலிக்காமல் கூட சாப்பிடலாம். ஆனால் சாப்பிடும் போது லேசாக அதை தொண்டையில் சிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இதை வந்து சலிக்கிறது. சலித்த பொருளை நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. அடுத்து முருங்கைக்கீரை சமைக்கும் போதோ இல்லை வெஜிடபிள் சூப் போடும் போதோ நம்ம இதை வந்து அதில் சேர்த்துக்கலாங்க. ஸோ இதை ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் வச்சுருக்கலாம். இப்போ இந்த மாதிரி எல்லா பொடியும் நம்ம நல்லா சலிச்சாச்சு. நம்மளுக்கு ஒரு ஃபைன் பவுடர் கிடச்சிருச்சு பாருங்கள். எவ்வளோ நல்லா சுத்தமாக சாஃப்டாக. இது வந்து கடைகளில் கூட உங்களுக்கு இப்படி கிடைக்காது. ஸோ இதை வந்து ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இதை வந்து நம்ம தினமும் சாப்பாடு சுடு சோறில் போட்டும் நம்ம பிணைஞ்சு சாப்பிடலாம். இல்லைன்னா இட்லி தோசைக்கு இதை வந்து எண்ணெயோடு கலந்து இட்லி பொடி மாதிரியும் நீங்கள் தொட்டு சாப்பிடலாம். எப்போவுமே ரொம்ப சுவையை மட்டும் எதிர்பார்த்து நம்ம சாப்பிட்டோன்னா நம்மளோட உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்காது. ஸோ எல்லா வித சுவைகளையும் நம்ம உணவில் சேர்த்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், நான் சுடு சோத்தில் இந்த பொடியை ஒரு ஸ்பூன் அளவு தான் போடுறேன். இப்போ அதோட நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு நெய் தேவைனாலும் நெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து பொதுவாக உடல் சூட்டை தணிக்கும், எலும்புகளுக்கும் நல்ல வலு கொடுக்கும். குழந்தைகளுக்கு நீங்கள் நெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா கீரையை சாப்பிடாத குழந்தைகள் கூட இதை அருமையாக சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி தினமும் நம்ம சுடுசோறில் இந்த பொடியை போட்டு நம்ம சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு ரத்த சோகை வராதுங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஒரு மாதத்துக்கு பொடி ரெடி பண்ணணும்னா 2 கட்டி கீரை போட்டு இதே பொருட்களை 2 மடங்காக நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ரெடியாக இருக்கும். ஆனால் சத்துள்ள பொருட்களை அப்பப்போ செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதனால் மாதத்துக்கு ஒருக்க ஃப்ரெஷ்ஷாகவே நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த ஆரோக்கியமான ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் அவசியம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஆதிரா ஜங்ஷனை மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியுடன் சந்திப்போம்.